வேர்வை சிந்தி உழைச்சா வேர்வைனா சாபம்னு வேற சொல்லுது. இல்ல சொல்லுங்களேன். நீ என்னதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் நீ சொல்ல வேண்டியது கர்த்தர் கிருபையில ஆண்டவர் எனக்கு கொடுத்தாரு. இல்ல சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
வி- தே- விசுவாசத்தினால் நீதிமான் உன் பிழைப்பு எங்க இருக்குது? விசுவாசத்துல இருக்குது. இல்ல சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா.
நான் வாசிக்கலாம் தொடர்ந்து.
இந்த தண்ணீர் அங்கே வந்தபடியினால்
அங்கே வந்தபடியினாலே
வெகு ஏராளமான மச்சங்களும் உண்டாயிருக்கும்.
மச்சங்களும் உண்டாயிரும். மச்சம் என்ன தெரியுமா? மீன் ஆசீர்வாதத்துக்கு அடையாளம். இந்த போ தண்ணி போகிற இடம்லாம் ஆரோக்கியம். இந்த பண் தண்ணீர் போகிற இடம்லாம் பிழைப்பு. இந்த தண்ணீர் போகிற இடம்லாம் செழிப்பு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறாங்க?
ஹல்லேலூயா.
இல்ல இல்லையா? வாசிக்கலாம், தொடர்ந்து வாசிக்கலாமா?
ஹல்லேலூயா. இந்த நதி போகும் இடமெங்கும் உள்ள யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும்.
எங்கும் உள்ள ஆ இந்த நதி வந்துச்சுன்னா ஆரோக்கியப்பட்டு பிழைப்பீர்கள். அடுத்து வாசிக்கலாமா?
அப்பொழுது.
ஆ.